வணக்கம். ஸ்ரீ நாம் பூஜை அறையில் பூஜை பண்ணும் பொழுது சில பொருள்கள் கீழே கொட்டிடுச்சுன்னா ரொம்ப சங்கடப்படுவோம், வருத்தப்படுவோம். என்ன இது ரொம்ப சந்தோஷமாக பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி வீடு வாசலெல்லாம் கூட்டி தொடச்சி மெழுகி எல்லா வேலையும் பண்ணி கோலம் போட்டு தோரணமெல்லாம் கட்டி பூ மாலைகளெல்லாம் போட்டு நல்ல ஒரு அலங்காரமாக வச்சு வாசனை திரவியங்கள்லாம் அந்த ரூம் ஸ்ப்ரேன்னு சொல்லுவோம், இந்த மாதிரிலாம் பண்ணி நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகளை கூப்பிட்ருப்போம், அடியார்களை கூப்பிட்ருப்போம், சுமங்கலி பெண்களை கூப்பிட்ருப்போம், கன்னி பெண்களை கூப்பிட்ருப்போம். அவங்களுக்கு நம்ம வெத்தலை பாக்கு, ரவிக்க, கண்மை, பாவாடை சட்டை, சாரி இந்த மாதிரிலாம் கொடுக்கலான்னு சொல்லி நாம் வச்சுருப்போம். அப்போது ஒரு சின்ன சகுனம், கீழே ஏதாவது ஒரு பொருள் தவறி விழுந்தால் அது சங்கடப்பட்டுட்டு நாம் அது ஒரு பெரிய மன உளைச்சலில் இருப்போம். அந்த மன உளைச்சலானது அந்த பூஜையில் முழுவதுமாக ஈடுபட முடியாமல் தடுமாற வைக்கும். என்ன இது அப்படின்ட்டு, என்ன குழப்பம், ஐயோ என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, யாராவதுக்கு பிரச்சனையாக, ஏதோ உடம்பு சரியில்லாம ஆயிருமா, ஏதாவது அடிபடுமா, என்ன ஏதோ அப்படின்னு சொல்லி ரொம்ப அந்த வீட்டு பெண்களானவர்கள் ரொம்ப தவிச்சு போயிடுவாங்க. இது கூட்டு குடும்பமாக இருந்தால் மாமியார்கிட்ட திட்டு விழுகும், மாமனார்கிட்ட திட்டு விழுகும், நாத்தனார்கிட்ட திட்டு விழுகும். வீட்டுக்கு வந்து இருப்பாங்க இல்லையா, நாம் கூப்பிட்டுருப்போம் இல்லையா பூஜைக்கு, அதில் வந்த பெரியவங்க இருந்தாலும் அம்மா என்னம்மா இப்படி பண்ணிட்ட, பார்த்து பண்ணலாம்ல, கொஞ்சம் கவனம் சிதறாமல் வேலை செய்யுமா, பார்த்துமா, குணமாக சொல்கிறவங்களும் இருப்பாங்க, கொஞ்சம் மூஞ்சியை காமிச்சிட்டு பேசுகிறவங்களும் இருப்பாங்க, சங்கடப்படுத்துகிறவங்களும் இருப்பாங்க, வேணுன்ட்டே திட்டுறவங்களும் இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வராமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. அதனால் நீங்கள் பூஜை அறையில் வேலை செய்யும்போது மட்டுமல்லாமல் எந்த வேலையில் செஞ்சாலும் கவனத்தோடு இருங்க. பெரியவங்க திட்டுனாலும் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணினாலும் அதுலேயும் ஒரு ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நாம் காது கொடுத்து கேட்கணுங்க. ஏன்னா நம்மளை விட வயதில் பெரியவங்க முதல் காரணம், இரண்டாவது ரொம்ப ரொம்ப அனுபவப்பட்டவங்க, பக்குவப்பட்டவங்க, பல பிரச்சனைகளை அவங்க கடந்து வந்திருப்பாங்க. நாம் இப்போ சமையலறையில் சமையல் செய்கிற மாதிரி அவங்க செஞ்சது கிடையாது. எத்தனை அவங்க வேதனை, சங்கடம், கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு தான் அந்த சமையலறையிலேருந்து அவங்க வெளியில் வந்திருப்பாங்க இல்லையா? அப்போ நாம் அவங்களுக்கு மரியாதையும் கொடுக்கணும், பணிவாகவும் நடந்துக்கணும், அன்பாக பேசணும். அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க நம்மக்கிட்ட? நாம் ஒரு ரெண்டு வார்த்தை ஒரு ரெண்டு வார்த்தை அன்பாக பேச மாட்டோமா, அன்பாக இருக்க மாட்டோமா?
என்ன வேணும் சாப்பிட்றீங்க? அவங்க மீறி மீறி போன அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எவ்வளோ சாப்பிடுவாங்க? ஒரு ரெண்டு இட்லி சாப்பிடுவாங்க, கொஞ்சோண்டு சாதம் சாப்பிடுவாங்க, ஒரு தோசை சாப்பிடுவாங்க. வேறு என்ன அவங்க விரும்பி கேட்டு சாப்பிட போகிறாங்க? அதனால் இருக்கிற வரைக்கும் அவங்கள நல்லா பார்த்துப்போம். அந்த வீட்டுக்கு வந்து இருக்கக்கூடிய அடியார்கள் ரொம்ப ரொம்ப அவங்ககிட்டையும் நம்ம கவனமாக இருக்கணும். அன்பாக, ஆதரவாக, ஒரு பக்தி பூர்வமாக, பணிவாக அவங்ககிட்ட பேசணும். நம்மகிட்ட பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு எப்படிங்கிறது பகவானுக்கு தான் தெரியும். ஆனால் அந்த அன்பானது என்ன வெளியில் போய் சொல்லுவாங்க. நாம் அந்த வீட்டுக்கு போனோம், அந்த அம்மா கூப்பிட்டுருந்தாங்க, இவ்வளோ அன்பாக பண்பாக நடந்துக்கிட்டாங்க, இவ்வளோ பரிவாக பேசினாங்க, இவ்வளோ பூஜை நல்லா பண்ணுனாங்க அப்படிங்கிற அந்த ஒரு பாசிட்டிவான வேவ்ஸ் உங்களுக்கு, அந்த அதிர்வலைகள் உங்களுக்கு வெளியிலிருந்து எப்படி வரும்? இவங்க போய் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையுடைய அந்த சக்தி வெளியில இருந்து உங்களுக்கு அதிர்வலைகள்லாம் உங்களுக்கு திரும்ப உங்களுக்கு எப்படி செவுத்துல ஒரு பந்து அடிச்சோம்னா திரும்பி உங்ககிட்ட வருதோ, அது போல உங்க வீட்டுக்கு வந்தவர்களை நீங்க நல்லா கவனிச்சு அனுப்புனீங்கன்னா அது வெளியில நாலு பேர்த்துக்கிட்ட போகும்போது நல்ல விதமா போகும். நாலு பேரும் உங்ககிட்ட வருவாங்க. அடுத்த பூஜைக்கு அவங்க நாற்பது பேர்த்தோட வருவாங்க. சரி, இப்போ வீட்டுக்குள்ள பூஜை அறையில இந்த பொருளெல்லாம் சிந்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது சமையலறையாகட்டும் பூஜை அறையாகட்டும் இருந்தாலும் கவனமாக பார்த்துக்கோங்க. கடுகு, பால், அரிசி சிந்தக்கூடாது, எண்ணெய் சிந்தக்கூடாது, உப்பு சிந்தக்கூடாது. மெயினாக இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் சிந்தாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே போல் கருப்பு எள்ளு, கருப்பு உளுந்து சிந்தக்கூடாது. ஆனால் மஞ்சள், குங்குமம், தேங்காய், பூக்கள் நிறைய வச்சுருப்போம். எடுக்கும்போது பூ மாலை எடுக்கும்போதெல்லாம் தவறி விழுந்ததெல்லாம் இருக்கும். அதெல்லாம் சகுனம் இல்லை, நல்ல விஷயம்தான். உதிரி பூக்கள் எடுக்கும்போது இது இதெல்லாமே நல்ல விஷயங்கள். பால் காய்ச்சும் போது பால் திரிஞ்சு போயிடும், பிரிஞ்சு போயிடும்னு சொல்லுவாங்க. பால் கெட்டு போயிடும், அது ஆகாது. இது நல்ல விஷயம். அப்போது இந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது மஞ்சள் குங்குமம் இது மங்களகரமான விஷயம். ஏதாவது ஒரு காரியம் தடைப்பட்டு இருந்தா மஞ்சள் குங்குமம் கீழே கொட்டுச்சுன்னா அது நல்லதாக நடக்கும். அந்த தடைப்பட்ட காரியமானது நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். தேங்காய் தவறுச்சு அப்படின்னாலும் நல்ல விஷயம்தான். ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் நினச்சிருப்பீங்க, வேண்டுதல் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் பால் கொட்டக்கூடாது, எண்ணெய், கடுகு இதெல்லாம் கொட்டும்போது ஏதோ ஒரு நஷ்டத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு அறிகுறி உங்களுக்கு காமிச்சு கொடுத்துட்ருக்கு. அப்போது அது தெய்வ சங்கல்பம். நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னா, ஏதோ ஒரு குற்றம் குறை இருக்குமா என்னன்னு எங்களுக்கு தெரியல, அதை மன்னிச்சுக்கிட்டு தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பிழைகளையெல்லாம் பொறுத்தருள்வாயாக அப்படின்னு மனசார அந்த அம்மாட்ட கேட்டுட்டு, தீபஜோதி ஆனவளே நமஸ்காரம், திருவாகி வந்தவளே நமஸ்காரம், ஆபத் பாந்தவியே நமஸ்காரம், அனுதினமும் காத்திடுவாய் நமஸ்காரம், அனுக்ஷணமும் எம்மை ரட்சிப்பாய் நமஸ்காரம் அப்படி கும்பிட்டுட்டு ஆத்மார்த்தமாக நீங்கள் தீபம் பற்ற வச்சுட்டு நீங்கள் மறுபடியும் உங்கள் வேலையை பூஜையை ஆரம்பித்து வந்த அடியாரில் நீங்கள் நல்ல முறையில் கவனித்து அவங்களுக்கு அன்னம் பாலித்து எல்லாம் பண்ணி நல்ல முறையில் அனுப்புங்க. நிச்சயமாக எந்த விதமான நஷ்டமும் துக்க செய்தியும் எதுவும் வராது. பயப்படாமல் அதுக்கு உண்டான முறையை செஞ்சுட்டு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். வருத்தப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க. உங்கள் வீட்டுக்கு வர்றவங்க உங்களை வாழ்த்திட்டு போவாங்க. சிவாயனம். ஜெய் ஸ்ரீராம்.